Hi friends, Ayyanar Thunai serial அடுத்து என்ன நடக்க போகுதுன்னு பார்க்கலாம். இப்போ வீட்டில் எல்லாரும் ரொம்பவே சந்தோஷமாக இருக்காங்க பல்லவனோட அம்மா வந்ததுனால. ஆனால் ரொம்ப கோவத்தில் இருக்காங்க நடேசன் மட்டும். பல்லவனோட அம்மா நல்லவங்க கிடையாது, அவங்க ரொம்ப கெட்டவங்கன்ட்டு நடேசனுக்கு மட்டும்தான் தெரியும். வீட்டில் இருக்கிற எல்லாருக்கும் சொல்லி பார்க்குறாங்க, யாரும் புரிஞ்சுக்கிறதா இல்லை. அதனால் கோவப்பட்டு வீட்டில் இருந்து கிளம்பி வெளியவும் போயிடுறாங்க நடேசன். அதுக்கப்புறமா பல்லவன் ரொம்ப சந்தோஷமாக அவங்களோட அம்மா கிட்ட சிரித்து பேசிகிட்டு இருக்காங்க. வேலையை முடிச்சுட்டு வீட்டுக்கு வந்து பார்த்து ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க நிலா. என்ன அம்மாவும் பையனும் ரொம்ப சந்தோஷமாக பேசிகிட்டு இருக்கீங்க? ஆமா அண்ணி, அம்மா எனக்காக பஜ்ஜி டீ எல்லாம் வச்சு கொடுத்தாங்க, ரொம்ப சந்தோஷமாக பாசமாக பார்த்துக்கிறாங்க. இருமா வேலைக்கு போயிட்டு நீயும் அழைச்சி வந்திருக்க, உக்காருவா அப்படின்னு சேரெல்லாம் போட்டு டீ பஜ்ஜி எல்லாம் எடுத்துகிட்டு வந்து நிலாவையும் பயங்கரமாக கவனிச்சுக்கிறாங்க. நிலாவுக்கு இப்போ ரொம்பவே சந்தோஷமாக இருக்குது. அதுக்கப்புறமா இருமா டைம் ஆச்சு, எல்லாம் வர நேரம் ஆச்சு, நான் போய் சமையல் பண்ணுறேன் அப்படின்னு கிளம்பி போயிடுறாங்க. பல்லவன் கிட்டே இப்போ நிலா, என்னடா சந்தோஷமாக இருக்கியா? ரொம்ப சந்தோஷமாக இருக்க அண்ணி, அம்மா இப்படி அக்கறையாக இருக்கிறது அவ்வளோ சந்தோஷமாக இருக்குது. ஆனால் அப்பாவை பற்றி அம்மா சில விஷயம் சொன்னாங்க, எங்கே சோழனோட அம்மா மாதிரியே என்னையும் அடித்து சாகடிச்சிடுவாங்களோன்னு நினச்சதான் நான் இந்த வீட்டை விட்டு போயிட்டேன். எப்போ பாரு என்கிட்ட சண்டை போட்டுட்டு இந்த வீட்டை விட்டு போ போன்னு சொல்லிகிட்டே இருந்ததா அம்மா சொல்கிறாங்கன்றாங்க. இதெல்லாம் கேட்டு நிலா கொஞ்சம் ஷாக்கிங்காக தான் இருக்குது. இப்படியெல்லாம் பண்ணியிருப்பாரா அவருன்னு யோசிக்கிறாங்க அவங்க மாமனாரை பற்றி. அதுக்கப்புறமா நைட் வீட்டில் எல்லாருமே வந்துடுறாங்க. சாப்பாடெல்லாம் பண்ணி எடுத்துகிட்டு வந்து சாப்பாடு எல்லாரையும் சாப்பிடுங்கன்னு ரொம்ப பாசமாக பரிமாறிட்டே இருக்காங்க. இதை பார்த்து ஒட்டுமொத்த குடும்பத்துக்கும் அவ்வளோ சந்தோஷமாக இருக்குது. சோழன் பாண்டியன் கிட்ட, நம்ம வேற யாரும் வீட்டில் இல்லை, அந்த அம்மாவும் நம்ம அப்பாவும் தனியாக இருந்தாங்க, ரொம்ப நாள் கழிச்சு சண்டை போட்டு ஒன்று சேர்ந்தவங்க, ஒருவேளை ரொம்ப சந்தோஷமா இருந்திருப்பாங்க போல. அடுத்து என்ன, அஞ்சாவதா இன்னொரு புள்ள பிறக்க போகுது நம்ம வீட்டில், டேய் அமைதியாக இருக்க மாட்டியாடான்னு பாண்டியன் திட்டுறாங்க. உடனே பல்லவனோட அம்மா, அங்கே என்ன நீங்கள் கொசு கொசுன்னு பேசிட்டு இருக்கீங்க? இல்லை நாங்கெல்லாம் வேலைக்கு போயிட்டோங்க, நீங்களும் அப்பாவும் மட்டும் தனியாக இருந்திருப்பீங்க, நல்லபடியாக பேசினாரானது ஒன்று எல்லாருமே சோழனை முறைக்கிறாங்க. இல்லை சண்டை போட்டிங்கள சமாதானம் ஆயிட்டீங்களான்னு கேட்டேன் அப்படின்ற மாதிரி சோழன் சொல்கிறாங்க. எங்கே நீங்கள் எல்லாம் வேலைக்கு போனதுன்னே அவர் என்னக்கிட்ட பயங்கரமாக சண்டை போட்டு நான் இந்த வீட்டிலே இருக்க மாட்டேன், நீ இருக்கிற வரைக்கும்னு போயிட்டாரு, அதான் அப்பா ஆளே காணுமா அப்படின்ற மாதிரி சோழன் சொல்கிறாங்க. எங்கே போய் போக போகிறாரு, எப்படி கொஞ்ச நேரம் கழித்து வந்துடுவாங்க, நீங்கள் எல்லாம் சாப்பிடுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறமா எல்லாருமே சந்தோஷமாக சாப்பிட்டு முடிக்கிறாங்க. இப்போ நிலா வந்து ப்ராஜெக்ட் விஷயமா ரொம்பவே இன்ட்ரெஸ்டாக வேலை பண்ணிட்டு இருக்காங்க. வேலை முடிஞ்சதான்னு கேட்குறாங்க சோழன். இன்னும் இல்லைங்க, ஒரு ப்ராஜெக்ட் ஒர்க்குன்னு சொல்லி பேசிகிட்டு இருக்கிறப்பே அவங்க ஃப்ரெண்டு கால் பண்ணுறாங்க. என்னடி இன்னைக்கு முடிச்சிடுவியான்றாங்க.
நீ பேசுன மாதிரி அறுபதாயிரம் பணம் கொடுத்துருவில்ல? கண்டிப்பாக கொடுத்துருவேன், அப்போ நானும் முடிச்சிடுவேன் அப்படின்னு நைட் தூங்காமல் அவங்க ரொம்ப நேரமாக வேலை பார்த்துட்டே இருக்காங்க லேப்டாப்பில். அப்போ வந்து பல்லவனோட அம்மா வெளியே போயிட்டு ஃபோன் பேசுகிறாங்க. யார் இந்நேரத்துக்கு ஏதோ பேசுகிற மாதிரி இருக்கேன்னு ஜன்னல் கிட்ட போய் பார்க்குறாங்க நிலாவும். இப்போ அவங்க தான் ஃபோன் பேசிகிட்டு இருக்காங்க. அவங்க வீட்டுக்கார் வந்து என்ன பணம் ரெடி ஆகிடுமா? இரியா எப்படியாச்சும் பணத்தை எடுக்க பார்க்குறேன், எங்கே வந்ததுலேருந்து இந்த வீட்டில் வேலைக்காரி மாதிரி எல்லா வேலையும் இழுத்து போட்டு செஞ்சிட்ருக்கேன், பணம் தான் எங்கே இருக்குது என்னமே புரிய மாட்டேனுது அப்படின்னு அவங்க ஃபீல் பண்ணி பேசிகிட்டு இருக்காங்க. என்னது பணம் அப்படியெல்லாம் பேசிகிட்டு இருக்காங்களே இவங்கன்ட்டு நிலாவும் கேட்டுட்டு தான் இருக்காங்க. அதுக்கப்புறம் அவங்க ஃபோன் வச்சுட்டு வராங்க. இப்போ நிலா வந்து என்னங்க நீங்கள் இப்போ ஃபோன் பேசுனீங்களான்னு கேட்குறாங்க. இல்லையேன்றாங்க. இல்லை ஃபோன் பேசின மாதிரியே இருந்தது, எனக்கு யாருமா இருக்காங்க சொந்தம் பந்தம் நான் பேசுறதுக்கு, இல்லை பேசின மாதிரி கேட்டுச்சு, அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லை. ஆமாம் நீ என்ன இந்நேரத்துக்கு தூங்கலையா? கொஞ்சம் வேலை இருந்தது பண்ணிட்டு இருந்தேன். ஆமாம் உன் புருஷன் ஏன் இங்கே தூங்குறான்? கல்யாணம் ஆயிடுச்சுல்ல, உன் ரூமில் தானே தூங்கணும். நானும் வந்ததுலேருந்து பார்க்குறேன் நீங்கள் நல்லா தான் பேசிக்கிறீங்க, ஆனால் படுக்கிறது மட்டும் அவங்க வெளியே நீ உள்ளன்ட்டிருக்கே இது சரியில்லையாமான்றாங்க. எனக்கு கொஞ்சம் வேலை இருந்தது அதனால தான் அவர் வந்து வெளியே படுத்துட்ருக்காரு, இருந்தாலும் உள்ளே படுத்துருக்கலாம், இப்படி வெளியெல்லாம் படுக்கக்கூடாது தெரியுமா? சரிம்மா சீக்கிரமாக எந்திரிக்கணும், காலையில் அவ்வளோ வேலை இருக்குது, சரி நீ போய் வேலை முடிச்சுட்டு தூங்குன்னு சொல்லிட்டு அவங்க போய் படுத்துடுறாங்க. ஆனால் நிலா இவங்க ஏன் போய் சொல்கிறாங்க, இவங்க ஃபோன் பேசுகிறத நான் கேட்டேனே அப்படின்னு யோசிச்சுட்டே இருக்காங்க. அடுத்த நாள் காலையிலையும் அவங்க யாருக்கும் ஃபோன் ட்ரை பண்ணிட்டு இருக்காங்க. நிலாவும் அதை பார்க்குறாங்க. அதுக்கப்புறம் நிலா வந்து அம்மா என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? ஒன்றும் இல்லை சும்மா தான். இல்லை யாருக்கும் ஃபோனு ஃபோனா எனக்கு போய் யாருமா பண்ண போகிறா, இதுக்கு முன்னாடி நான் வீட்டு வேலையெல்லாம் செஞ்சுட்டு இருந்தேன்ல, அவங்க வரலையா அப்படின்ற மாதிரி கேட்டாங்க. ஆமாம் உங்களுக்கு சொந்தம் பந்தம்லாம் யாரும் இல்லையா? அம்மா அப்பாலாம் இறந்துட்டாங்க, அண்ணன் தம்பிங்கெல்லாம் ரொம்ப வருஷம் ஆச்சுல்ல அங்கே போய், அதனால் யார்கிட்டையும் இப்போதைக்கு எனக்கு எந்த பழக்கமும் இல்லைம்மா, இத்தனை வருஷம் நான் தனியாக தான் இருந்தேன்னு சொல்கிறாங்க. ஆனால் இப்போ யோசிச்சு பார்க்குறாங்க, சோழன் இவங்கள வேற யார் கூடயோ பார்த்த மாதிரி இருந்தது, ஒரு ஜென்ஸுன்னு சொன்னாங்களே, இல்லை உங்கள் கூட யாரோ ஒரு ஆம்பளை இருந்ததா சொன்னாங்களே, யார் சொன்னது? இல்லை சோழன் தான் சொன்னாங்க. இல்லை பக்கத்து வீட்டுக்காரர் யாராச்சும் இருந்திருப்பாங்க, பேசிட்டு போக அப்படி வந்திருப்பாங்க, இவங்க பொய் சொல்கிற மாதிரியே இருக்கே, ஃபோன் யூஸ் பண்ணுறாங்க ஆனால் பண்ணலைன்றாங்க, இவங்க ஏதோ ஒன்று மறைக்கிற மாதிரி இருக்குது அப்படின்னு யோசிக்கிறாங்க. அதுக்கப்புறம் எனக்கு கொஞ்சம் வேலை இருக்குன்னு அவங்க அங்கேருந்து கிளம்பி போயிடுறாங்க. இப்போ நிலா கிட்ட வந்து சோழன் என்ன மாமியாரும் மருமகளும் பேசிகிட்டு இருக்கீங்க, யார் மாமியார்? பல்லவனோட அம்மா எனக்கு அம்மா மாதிரின்னா உங்களுக்கு மாமியார் தானே, நீங்கள் பல்லவனை வந்து என்ன பல்லவனை வந்து பல்லவன் எனக்கு தம்பி மாதிரி தான், ஆனால் நீ எனக்கு புருஷன் மாதிரி கிடையாது, உனக்கு எவ்வளோ டைம் சொல்கிறது, நீ யாரோ நான் யாரோ அப்படின்ட்டு அங்கேருந்து நிலா கிளம்பி போயிடுறாங்க. வீட்டை சொந்த மருமக கூட இப்படி பார்த்துக்க மாட்டா, அதை விட அதிகமாகவே பார்த்துக்கிறா. ஆனால் அப்பப்போ நீ என் புருஷன் இல்லை நான் உன் பொண்டாட்டி இல்லைன்னு சொல்கிறதுல மட்டும் ரொம்ப உஷாராக இருக்கா இவ. ஐயோ இவளை எப்படி தான் கரெக்ட் பண்ணுறதுனே தெரியலையே அப்படின்ட்டு ரொம்பவே டென்ஷன் ஆகுறாங்க நம்ம சோழன். அதோட இன்னைக்கான எபிசோட்ஸ் முடிச்சிருக்காங்க.